உதவி தேவையான மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. வீடியோக்கு வாரத்துக்கு விருப்பமில்லாத நிறைய பேர் இருக்கிறாங்க. அதாவது இளம் யுவதிகள், குமர் பிள்ளைகள் நிறைய பேர் இருக்கிறார்கள் வந்து வீடியோக்கு வர்றதுக்கு வெக்கப்படுவாங்க. சில குடும்பங்கள் வந்து வீடியோக்கு வந்து உதவி செய்யறதுக்கு வெக்கப்படுவாங்க. அப்படியான ஆட்களை நீங்கள் என்னூடாக தொடர்படுத்தி தாங்க, என்னூடாக நீங்கள் வாட்ஸ்அப் கோலூடாக கதைக்க வைங்க. நேரடியாக நீங்கள் எதுவரை செஞ்ச மாதிரி செய்யுங்க. ஒரு மாதத்துக்கு நாலு குடும்பத்துக்கு நான் என்னுடைய உதவியை செய்வேன். இந்த வருடம் மிகவும் முக்கியமான ஒரு வருடம். காரணம், நிறைய மக்களுக்கு உதவி செய்ய போகிறேன். நிறைய மக்களுக்கு மலசல கூடம் வீடுலாம் கட்டி கொடுக்க போகிறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வன்னி மைந்தன் என்கின்ற தளத்தினூடாக பயணிக்கின்ற உறவுகள் ஆல்ரெடி நாங்கள் ஆரம்பிச்சுட்டோம் மலசல கூடம் கட்டுறதுக்கு. அவங்க அவங்களூடாக நூறு மலசல கூடங்கள் ஆரம்ப முதற்கட்டமாக செய்ய போகிறோம். அதுக்கப்புறம் வீடு கட்டுறதுக்கு ஆரம்பிக்க போகிறோம். இப்போ நிறைய பேர் யோசிப்பாங்க, என்ன வீடியோ போட்டால் வியூ கிடைக்குது இல்லை, யூடியூப் ஓடுது இல்லை, ஃபேஸ்புக்கில் பார்க்குறாங்களே அப்படின்ட்டு. அதுதான் விரும்புகிறாங்க ஒரு சிலர் வந்து. ஒரு சில அண்ணாக்கள் உண்மையில் தூய்மையான மனதோட மக்களுக்கு கிடைக்கிற உதவி மக்கள் வேறாக்கள் தெரியக்கூடா என்று நினைக்கிறாங்க. இப்போ வியூஸ் ஓடாதது கூட நன்மை தான், வியூஸ் போகாதது கூட நன்மை தான். அப்போ அண்ணா சொல்லியிருந்தாரு, பவித்ர அண்ணா, உனக்கு வியூஸ் ஓ ஓடாதது தான் எனக்கு விருப்பம், வியூஸ் ஓடிச்சுட்டா நான் கவலைப்படுறேன் இந்த மக்களை. அன்புள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தாஸ். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் தேதி மழை வெள்ளத்தின் காரணமாக ஒதுங்கி ஒதுக்குப்புறத்தில் ஒதுங்கி நிற்கின்றோம். மழை உரமாக பெஞ்சது. பார்த்தீங்கன்னா ட்ரெயின் கோட்லாம் போட்டு வந்து இப்போ இந்த இந்த இடத்துல இருக்கணும் பார்த்தீங்கன்னா, கரடிநாத்துக்கும் இருப்படிச்சனைக்கும் இடையிலான ஒரு இடத்துல இந்த கூடாத்துக்கு நிற்கிறோம். என்ன சொன்னால் சரியான மழை அடிச்சது. அப்போ கொஞ்சம் மழை விளட்டு மண்டு போட்டு நின்றாங்க. எங்கே பைத்து வந்தாங்கடா பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு ஒரு உதவி திட்டம் செஞ்சு விட்டு வந்தாங்க. அதுக்கு முதல்ல இன்றைக்கு என்னோட பயணிக்கின்ற அத்தனை உறவுகளுக்கும் புது வருட புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்தவை கடந்து, கழிந்தவை கழிந்து, புதியன பு புகுந்து நல்ல வாழ்க்கை அமைவதற்கு சந்தோஷமான இந்த வருடம் எல்லாருக்கும் சந்தோஷமாக அமைவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் கடவுளுடைய ஆசீர்வாதமும் உங்களோடு இருப்பதாக. பார்த்தீங்கன்னா கடந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள், நிறைய அப்படி இப்படி நடந்த. இனி அப்படி ஒன்றும் இனி இல்லை. எங்களது ஜெனிவன், யாரை யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி இந்த பக்கம் கெடுத்து இந்த பக்கம் விட்டுட்டு போகிறது தான். அதை பற்றி நாங்கள் ஆய்வு செய்து யாரை பற்றி குறை சொல்லவோ எந்த விதமான விடயங்களையும் நாங்கள் பார்க்குறதுக்கு டைம் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் கடந்த வருடம் என்னோட பயணித்து கொண்டிருக்கிற ஒரு அண்ணா, அதாவது சுவிட்சர்லாண்டில் இருக்கிற பவித்ரன் அண்ணா, அவர் வந்து சொல்லியிருந்தார், தம்பி இதுவரை காலமும் நம்மளோட இதுவரைக்கும் அவர் என்னோட வந்து வீடியோவில் வந்து அவர் உதவி திட்டங்களை சொல்லவும் இல்லை, செய்யவும் இல்லை.
அவர் எனக்கு கடந்த வருடம் ஆறாம் மாதத்தை தொடர்பு கொண்டார். தம்பி, நீங்கள் செய்கிறதெல்லாம் வந்து வீடியோ காண்பிக்கக்கூடாது, என்னுடைய பேரையும் சொல்லக்கூடாது, நீங்கள் தேவையான வீட்டை போயிட்டு வீடியோ கால் எடுங்க, அவங்கள்ட்ட நம்பரை கொடுங்க, நான் உதவி செய்கிறேன், உங்களோடாக பணத்தை அனுப்புகிறேன், நீங்கள் போய் அவங்களை என்ன தேவையை செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது உதவி திட்டம் செஞ்சிருக்கிறாரு. இருபதாயிரம் முப்பதாயிரம் அனுப்பி செஞ்சிருக்கிறாரு. அப்போ அவர் சொல்லியிருந்தார், இது வந்து ஒரு புரட்சிகரமான ஒரு ஆண்டாக அமையப்போகுது அப்படின்னு. ஏன்னு நான் கேட்டிருந்தேன். தேவையான உதவி தேவையான மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, வீடியோக்கு வாரத்துக்கு விருப்பம் இல்லாத நிறைய பேர் இருக்கிறாங்க. அதாவது இளம் யுவதிகள், குமர் பிள்ளைகள் நிறைய பேர் இருக்கிறார்கள் வந்து வீடியோக்கு வர்றதுக்கு வெக்கப்படுவாங்க. யாருக்காவது இப்படி வீடியோக்கு வாரத்துக்கு விருப்பம் இல்லை, எங்களுக்கு உதவி வேணுமண்ணா அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னால் என்னோட தொடர்பு எனக்கு நம்பர் இருக்குது, அந்த நம்பர் வந்து இந்த டிஸ்பிளேயில் விழும். அந்த டிஸ்பிளேயில் விழுற நம்பரோடாக தொடர்பு கொள்ளுங்க. சைபர் ஏழு ஏழு தொண்ணூற்றி ஐந்து இருபத்தி ஒம்பது இருநூற்றி முப்பத்தி ஒன்று என்பது என்னுடைய என்னுடைய நம்பர். இந்த நம்பருக்கு ஊடாக தொடர்பு கொள்ளுங்க. வீடியோ காலும் வீடியோவும் இல்லை, சமூக வலைத்தளத்திலும் போடுறதில்ல, உங்களோட தேவையை பூர்த்தி செய்கிறதுக்கு அண்ணா ரெடியாக நிற்கிறாரு. அப்போ அவர் வந்து இதுவரை காலமும் தன்னுடைய பேரையும் சொல்லலை, அவருடைய வாட்ஸ்அப் இலக்கங்களையும் சொல்லலை. இன்றைக்கு நான் சொல்கிற காரணம் என்னன்னா, இந்த தேவையோடாக என்னோட தொடர்பு கொள்ளுங்க, உதவி நான் பெற்று தருவேன். இன்றைக்கு கூட முதலாம் தேதி முதலாம் மாதம் ஒரு உதவி ஒன்று செய்யுங்க அப்படின்னு இருந்தாரு. ஒரு குடும்பத்துக்கு போய் நாங்கள் உதவி செஞ்சு போட்டு பண உதவி செஞ்சு போட்டு அவருக்கு நேரடியாக தொடர்பு எடுத்து கொடுத்து அவர் நம்பரையும் வேண்டி கொடுத்து போட்டு வந்திருந்தான். அப்போ அவருக்கு தெரியும் நாங்கள் எப்படி விசுவாசமாக செய்கிறோம். அந்த வகையில் அவர் இந்த வருடம் என்னோட நிறைய உதவி செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறார். அதுக்கு அவருக்கு நன்றி சொல்கிறேன். அவர் வாட்ஸ்அப் இலக்கத்தையும் சொல்ல மறக்கக்கூடாது. ஏண்டா பவித்ரன் சொல்லி சுவிட்சர்லாண்டில் நிறைய பேர் இருப்பாங்கன்னு. அப்போ அந்த வகையில் அவர் வாட்ஸ்அப் இலக்கத்தையும் நான் சொல்ல மறக்கக்கூடாது. அப்போ அவருடைய வாட்ஸ்அப் இலக்கம் வந்து நூற்றி இருபத்தி நாலு கடைசி இலக்கம். அந்த பவித்ரனை தான் என்னோடாக நிறைய உதவி செஞ்சவர். இப்போ வந்து வீடியோ வீடியோ எடுத்து காணொளி எடுத்து எந்த ஒரு குடும்பத்தையும் காண்பிக்க கூடாது என்று கண்டிப்பான உத்தரவு சொல்லியிருக்காரு. அப்போ அவருக்காக இறைவனை பிரார்த்திக் கொண்டு அவருக்கு நன்றியும் சொல்லி வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இந்த வருடம் இந்த காணொளி எடுக்காம உதவி செய்கிறதுக்கு ரெடியாக நிற்கிற இந்த உறவுகளுக்கு அண்ணாக்கும் என்னுடைய ந மனப்பூர்வமான நன்றியை சொல்லி, அதோட பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு விடயத்தை நான் குறிப்பிட விரும்புகிறேன். இந்த வருடம் மிகவும் முக்கியமான ஒரு வருடம். காரணம், நிறைய மக்களுக்கு உதவி செய்ய போகிறேன். நிறைய மக்களுக்கு மலசல கூடம் வீடுலாம் கட்டி கொடுக்க போகிறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா வன்னி மைந்தன் என்கின்ற தளத்தினூடாக பயணிக்கின்ற உறவுகள் ஆல்ரெடி நாங்கள் ஆரம்பிச்சுட்டோம் மலசல கூடம் கட்டுறதுக்கு. அவங்க அவங்களூடாக நூறு மலசல கூடங்கள் ஆரம்ப முதற்கட்டமாக செய்ய போகிறோம். அதுக்கப்புறம் வீடு கட்டுறதுக்கு ஆரம்பிக்க போகிறோம். இப்படி ஒவ்வொரு ப்ராஜெக்டாக வந்து இந்த வருடம் பெரிய பாரிய அளவிலான ப்ராஜெக்ட் வந்து நாங்கள் செய்ய போகிறோம் எங்கள் மக்களுக்காக. எனவே என்னோட பயணிக்கின்ற உறவுகளும் வன்னிமைந்தன் தளத்தினூடாக பயணிக்கின்ற உறவுகளுக்கும் மனப்பூர்வமான நன்றியை சொல்லி, அப்போ இன்றைய தினம் அனைவருக்கும் புது வருட நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அந்த பார்த்தீங்கன்னா நாங்கள் பொருட்களை கொடுத்துட்டு வரும்போது தான் மழை ரொம்ப மழை பெஞ்சது. அப்போ இன்றைக்கு வாழ்த்துக்கள்னு சொல்லணும். அதோட இந்த விடயத்தை மக்களுக்கு தெரிவிக்கணும். இந்த வருடம் வந்து ஒரு புரட்சிகரமான ஒரு வருடமாக அமைய போது, மக்களுக்கு நிறைய உதவி கிடைக்க போது, மலசல கூடம், வீடு மற்றும் காணொளி காண்பிக்காம எத்தனை பேருக்கு உதவி செய்ய போகிறோம் என்பதையும் இந்த காணொளி ஊடாக தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் சொல்லி இப்போ நிறைய பேர் யோசிப்பாங்க, என்ன வீடியோ போட்டால் வியூ கிடைக்குது இல்லை, யூடியூப் ஓடுது இல்லை, ஃபேஸ்புக்கில் பார்க்குறாங்களே அப்படின்ட்டு. அதுதான் விரும்புகிறாங்க ஒரு சிலர் வந்து. ஒரு சில அண்ணாக்கள் உண்மையில் தூய்மையான மனதோட மக்களுக்கு ஒரு கிடைக்கிற உதவி மக்கள் வேறாக்கள் தெரியக்கூடா என்று நினைக்கிறாங்க. இப்போ வியூஸ் ஓடாதது கூட நன்மை தான், வியூஸ் போகாதது கூட நன்மை தான். அப்போ அண்ணா சொல்லியிருந்தாரு, பவித்ர அண்ணா, உனக்கு வியூஸ் ஓ ஓடாதது தான் எனக்கு விருப்பம், வியூஸ் ஓடிச்சுட்டா நான் கவலைப்படுறேன், இந்த மக்களை வச்சு வீடியோ காண்பிக்கிறையே என்ன கோவிக்கிறேன், நம்ம கோவிக்கிறோம் நேரம், ஆனால் உன்னோட வந்து வியூஸ் போகாதான் எனக்கு சந்தோஷம், நான் பார்த்துக்கொள்கிறேன் என்று சொல்லியிருந்தார். அப்போ பவித்ரனாக்கும் மீண்டும் ஒரு நன்றி சொல்லி அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.